பார்த்தீங்கன்னா மாமி வந்து இப்போ கொஞ்சம் வெளில போயிருந்தாங்க, இப்போ தான் வந்தாங்க.
வயலுக்கு போயிருந்தாங்க.
ம்.
வயலுக்கு போயிட்டு வந்தேன் மகேஷி.
ம். ம்.
அங்கே கொஞ்சம் ஒரு 2 மணி இடம் இருக்குது.
ம்.
அப்படியே போய் 11 மணிக்கு போனேன்.
ம்.
போய் வயலை பார்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் நின்றுட்டு இப்போ தான் வந்தேன்.
ஏன்னா முன்ன மாமா இருந்தாங்க. மாமா இருந்தால் வந்து எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாமே அவங்க தான் பார்த்துவாங்க. இருந்தாலும் பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருக்கிறனால பெரியவங்களுக்கு எப்போதுமே இருந்தாலுமே வயல் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சும்மா அலுப்பாக இருக்குன்ட்டு போயிட்டு அந்த பூண்டு செடியெல்லாம் வயலில் முளைச்சிருக்குமா, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாமான்னு போயிட்டு வந்திருக்காங்க மாமி. நாங்களும் வந்தோம். வந்த டயத்தில் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க போய் அழைக்காம இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் பார்த்தா எப்போ மகேஷ் வந்தான்ட்டு வந்து பேசிக்கிட்டு தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு உட்காந்தோம். இப்போ தான் மாமி டீ சாப்பிட்டுட்டு இப்போ சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டு உட்காந்துருக்குறாங்க.
மகேஷி வீடியோக்கெலாம் நான் வரலன்னு பார்க்காதீங்க. 4 மாதமாக வீட்டுக்காரரு இறந்ததுலேருந்து கொஞ்சம் மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அங்கே போக்குவரத்து கொஞ்சம் வச்சுக்கிறதுக்கு ஆனால் முடியலை. வீட்டில் எப்போயாவது வந்து வீடியோவுக்கு வர்றேன்.
பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்க்க முடியலை. ஏன்னா நான் வந்து மாமியை வந்து பார்த்துட்டு போகிறேன். வீடியோலாம் அந்த டயத்தில் நாங்கள் எடுக்கலை. நீங்கள் வந்து ஏன் போக மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. வெளியில் கொஞ்சம் வேலையாக அலைஞ்சிட்டு இருக்கிறனால தான் வர முடியல. ஆனால் மாமியை வந்து அடிக்கடி நான் பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கிறேன். வீடியோ அந்த டயத்துலலாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். அதனால் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இனிமேல் கண்டிப்பாக எப்போ வந்தாலும் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். மாமி உங்களுக்கே தெரியும், அவங்க ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். இதை இனிமேல் அவங்க கடந்து இனிமேல் கொஞ்சம் மாறி வரட்டும். இனிமேல் தொடர்ந்து அடிக்கடி நாங்கள் வந்து மாமியை பார்த்துக்குறோம். ஏன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வீடியோ எடுக்காதனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி போக மாட்றாங்களோ, உங்களுக்கு சண்டையாக இருக்குமோ வம்பா இருக்குமோ, அதே போல எல்லாம் எங்களுக்குள்ளே இல்லை.
மாதம் 2 நடம் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க பிள்ளைங்க. எல்லாருமே வந்து பிள்ளைங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் போகுது.
வருது எல்லாம்.
அதில் எந்தமான வருத்தமும் இல்லை. தொடர்ந்து அதுக்கும் வேலை இது இருக்கிறதுனால வர முடியலை. மாதம் 2 டைம் வந்து என்னை பார்த்துட்டு தான் போகுது அவங்களாம் வந்து.